ஆசை இருக்குல்ல சார், விஜய் சார் கூட எதனா ஒரு படம் சின்னதாக ஒரு கேரக்டர்.
அவர் இவ்வளோ பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ நெக்ஸ்ட் அவர் நம்மளுக்காக தான் இனி வர போறாரு. அதனால பிரச்சனை கிடையாது. அதனால தான் நான் வந்து அவர் வரணும்னு ஆசைப்படுறேன். வந்தால் தான் தெரியும். ஏன்னா இப்போ இந்த ரெண்டு பார்ட்டிஸ் வந்து ஒன்றும் தெரியல. ஸோ அவர் வந்தால் எனக்கு தெரியும்னு தோணுது. ஸோ அவர் யங் ஜென்ரேஷனுக்கு நிறையா பண்ணிட்டு இருக்கனால கன்ஃபார்ம் தெரியும். ஏன்னா நாங்கள் தான் இனி ஃபியூச்சர் ஆள போகிறோம். ஸோ எங்களுக்கு தெரியும் என்ன கரெக்ட் எது இல்லைன்னு.
இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அதிகமாகி இப்போ நீட் தேர்வு அது இது பெண்களோட முன்னேற்றத்தை தடுக்கிறதெல்லாம் இருக்கே தவிர அது ஒரு வளர்ச்சிக்கு எதுவுமே இல்லை.
ம் ம்
இது சொல்லியிருக்காரு, என்னோட நண்பா நண்பிகள் தங்கச்சிகள் அவங்களுக்காக தான் நான் வரேன் அப்படின்னு.
ம் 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 கண்டிப்பா அதுல நானும் ஒருத்தி. அதனால தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
சாரோட தங்கச்சி நீங்க ஒரு தங்கச்சி அண்ணா வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
Thank you.
ஓகேவா?
One second, one second, one second.
KPY Vinoth மூலியமா தான்
Second hero heroine character நீங்கள் தமிழ் நீங்கள் அறிமுகம்.
ஹாய், நான் ரியானா பேசுறேன். இன்னைக்கு காட்ஸில்லா படத்தோட பூஜைக்கு வந்திருக்கேன்.
கதை
என்ன இதுக்கு தான்
உங்களுக்கு என்னென்ன படங்கள்
மேடம் பண்ணியிருக்கீங்க சினிமா?
Tourist Family பண்ணியிருக்கேன். அண்ட் தில்லுக்கு துட்டு அண்ட் குட் வைஃப்ல வந்து ஒரு நெகட்டிவ் லீட் பண்ணியிருக்கேன்.
எல்லாமே பெரிய ஹிட்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஏன் பேச பயப்படுறீங்க? அந்த படத்தில் என்னென்ன மேடம் உங்களுக்கு அந்த
அதுல ஹீரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தேன்.
இப்போ இது டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த மாதிரி படம்
டூரிஸ்ட் ஃபேமிலி தான் ஹீரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தேன்.
தில்லுக்கு துட்டு மேடம்.
அதுல வந்து ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருந்தேன்.
இந்த படத்தோட கதை எதுவும் டைரக்டர் சொன்னாருங்களா?
சொல்லியிருக்காருங்க.
சொல்லியிருக்காரு. அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாது, சஸ்பென்ஸாக வச்சு சொல்லியிருக்காரு.
சஸ்பென்ஸ் அண்ணா. ம்
ஓகே மேடம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கு இப்போ அப்கமிங்காக வந்துட்டு இருக்கேன்.
ம்
நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நான் விஜய் கூட நடிக்கணும், அஜித் கூட நடிக்கணும் அப்படின்றப்ப இன்னைக்கு விஜய் சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு போயிட்டாரு.
ம் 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 அப்படி கிடையாது.
அது எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா?
அது அவங்களோட இஷ்டம், அவங்களோடவே அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல சார், விஜய் சார் கூட எதனா ஒரு படம் சின்னதாக ஒரு கேரக்டர்.
அவர் இவ்வளோ பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ நெக்ஸ்ட் அவர் நம்மளுக்காக தான் இனி வர போறாரு. அதனால பிரச்சனை கிடையாது.
நீங்கள் அப்போ வந்து விஜய் சாரோட ஃபேனாக நீங்கள்?
ஆமா,
அப்போ TVK ஓட்டு போடுவீங்கன்றீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக அவர் வர்றது வரணுன்றீங்க அரசியலுக்கு.
ம், கண்டிப்பா எனக்கு ஆசை.
சரி, thank you.
ம்.
அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு நோக்கத்தில் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இருக்க ஒரு மாற்றமும் இல்லை. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாதான் தெரியும் அவர் என்ன பண்ணுவாருன்னு. கொடுக்காமயே அவர் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வர்றதை நிறைய பேர் தடுக்கிறாங்க. அவர் வந்து நடத்த விடாமல் இது பண்ணுறாங்க.
ம்.
என்ன பயம் வந்துருச்சா?
கண்டிப்பா மேல வந்தா கீழே தள்ள தானே செய்வாங்க. அதுதான் இவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஒரு நல்ல சரின்னு ஒருத்தர் வரும்போது அதை தடுக்கும் போது அதை நேற்று நடந்த மாநாடு கூட்டத்தை பார்த்துட்டு கூட நிறைய பேர் பயந்துச்சு, இதெல்லாம் ஒரு கூட்டமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமாக பேசுகிறாங்க அவரை.
அது கெடுக்கதான் செய்வாங்க. நம்ம யார் கோட்டு போடுறோம்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்மளுக்கு தெரியும் என்னன்னு. இப்ப எல்லாருமே நாலேஜபிளா இருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
ஓகேங்களா? இது இல்லாமல் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல இல்லாமல் இருக்குது.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு புதிய யங்ஸ்டர் வரும்போது அது எந்த அளவுக்கு உங்களுக்கு
டிஃப்ரென்ஸ் வரும். நீங்க அதை உள்ள விட்டாதான் தெரியும் என்ன நடக்குது நடக்கலன்னு. எதுவுமே விடாம அது நடக்கல இது நடக்கல சும்மா பேசினாருன்னு விட முடியாது. ஸோ வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடி சம்பளம் அவர் அதை வேண்டாம் அப்படின்னு தள்ளிட்டு மக்களுக்கு தான் நல்லது செய்வார் அப்படின்னு வராரு.
ம் ம்.
அது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்ப
எனக்கு தெரிஞ்ச கண்டிப்பா அவர் நல்லது பண்ணுவாருன்னு தான் எனக்கு தோணுது.
நம்பிக்கை
அதனாலதான் நான் வந்து அவர் வரணும்னு ஆசைப்படுறேன். வந்தாதான் தெரியும். ஏன்னா இப்போ இந்த ரெண்டு பார்ட்டிஸ் வந்து ஒன்றும் தெரியல. ஸோ அவர் வந்தால் எனக்கு தெரியும்னு தோணுது. ஸோ அவர் யங் ஜென்ரேஷனுக்கு நிறையா பண்ணிட்டு இருக்கனால கன்ஃபார்ம் தெரியும். ஏன்னா நாங்கள் தான் இனி ஃபியூச்சர் ஆள போகிறோம். ஸோ எங்களுக்கு தெரியும் என்ன கரெக்ட் எது இல்லைன்னு.
இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அதிகமாகி இப்போ நீட் தேர்வு அது இதுன்னு பெண்களோட முன்னேற்றத்தை தடுக்கிறதெல்லாம் இருக்கே தவிர அது ஒரு வளர்ச்சிக்கு எதுவுமே இல்லை.
ம் ம்
இவர் சொல்லியிருக்காரு, என்னோட நண்பா நண்பிகள் தங்கச்சிகள் அவங்களுக்காக தான் நான் வரேன் அப்படின்னு.
ம் ம் ம். கண்டிப்பா அதுல நானும் ஒருத்தி. அதனால தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
சாரோட தங்கச்சினா நீங்கள் ஒரு தங்கச்சியாக இருக்கீங்க, அண்ணா வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
Thank you.